நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் ஒரு டிஃப்ரெண்ட் கேட் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் உங்களுடைய பிளெஸிங்ஸோட.
Thank you.
அந்த தான் இந்த இப்போ கொடுக்குறேன் பாருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழாவில் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சேன். நல்லா அமுல் பேபி மாதிரி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi எல்லாருக்குமே, வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோடு அந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, I love you all.
Thank you.
அந்த தான் இந்த இப்போ கொடுக்குறேன் பாருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழாவில் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சேன். நல்லா அமுல் பேபி மாதிரி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi எல்லாருக்குமே, வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோடு அந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, I love you all.
Godzilla டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த
தர்ஷன் கூட ரெண்டு படம் கூகுள் போட்டு பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் ஒரு டிஃப்ரெண்ட் கேட் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் உங்களுடைய பிளெஸிங்ஸோட.
அந்த தான் இந்த இப்போ கொடுக்குறேன் பாருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழாவில் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னன்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி ஒரு ஸ்டில் இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா?
அவ்வளோ அழகாக இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து, மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சேன். நல்லா அமுல் பேபி மாதிரி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi, எல்லாருக்குமே வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்னைக்கு பூஜையோடு அந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, I love you all.
Thank you.
Godzilla டீமுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் தர்ஷன் கூட ரெண்டு கூகுள் கிட்ட பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு படத்துலேருந்து இன்னொரு படம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இறைவன் நல்ல உள்ளங்களை எல்லாம் அதுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரோபானே, அப்புக்குட்டினே, எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சிறப்பாக உழைக்கிறதுக்கும் நானும் ஒரு டிஃப்ரெண்ட் கேட் பண்ணல சார், ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன் உங்களுடைய பிளெஸிங்ஸோட.